Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து நமது சிறப்பு பேச்சாளராக ஜோதிட பரிபூர்ண உயர்திரு ஜெய்பாபா கலைப்பிரியர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அருமை அருமை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உற்சாகம் பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் தேன் போல நம்ம வந்து ஒவ்வொரு சொட்டா உறிஞ்சி எடுத்துடலாம். ஏன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. தேன் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால கைத்தட்டலை சிறப்பாக கொடுத்து ஐயா பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபணு ஜோதிடத்தின் மகிமை அப்படிங்கிற ஒரு சிறப்பு. ஐயா அந்த சிறப்பாக பேச போறாரு. அவரை பேசுறதுக்கு மைக் அவர் கையில் கொடுக்குறேங்க ஐயா.
என் இதயத்திற்கு மேலான மல்லிகை மலர் வைத்து பூசிக்கும் என் இதய தெய்வங்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட நண்பர்களே, ஜோதிட என் சொந்தங்களே, மன்னிய மூவேந்தர் மடி வளர்ந்த தமிழே, மன்னிய மூவேந்தர் மடிவந்த தமிழே, என் இளந்தமிழே, இன்பத் தமிழே, என் நாவிலே வந்து நத்தனமாடுகின்ற பைந்தமிழ் கூடியிருக்கக்கூடிய இந்த அகத்தியமே சத்தியம், அகத்தியமே சத்தியம். ஆதி சித்தன் அகத்தியன், 18 சித்தர்களுக்கு தலைவன் அகத்தியன். இந்த ஜோதிடத்துக்கெல்லாம் தலைவர், ஜோதிடத்துக்கெல்லாம் தமிழகத்தில் தலை சிறந்ததாக இருக்கக்கூடிய மோகனூர், மோகம் அப்படின்னா சுக்கிரன், சுக்கிராச்சாரியார் தான் அசுரகுருவின் தலைவர். அந்த அசுரகுருவை பற்றியே முதலில் தொடங்கியிருக்கிறார். சுக்கிரன் என்றாலே சுண்டி இழுக்கும், சுக்கிரன் என்றாலே சுண்டி இழுக்கும், சுவையானது, சுகமானது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லும் அந்த சுக்கிராச்சாரியார். ஆனால் ஜோதிடத்திலே பல ஜோதிடங்கள் உள்ளன. அகத்தியன் ஆருடம், அகத்தியன் மருத்துவம், உலகத்தில் தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்தவன் அகத்தியனே.
ஜோதிடத்துக்கு ஒரு அடித்தளம் இட்டு கொடுத்தவர் பராசரரே. பராசரத்தை தொடாமல் நாம் ஜோதிடம் சொல்ல முடியாது. பராசரம், அதுக்கு பிறகு எத்தனையோ ஜோதிட மாமேதைகள் ஞானிகள் வந்திருக்கலாம். ஆனால் ஜோதிடத்தை பிரித்து கொண்டுமையானால் 12 ராசி கட்டத்தை வைத்து 9 கிரகங்களை வைத்து சொல்லுவதற்கு பேரு நாடி ஜோதிடம் என்ற அர்த்தம். அந்த நாடி ஜோதிடத்துக்கு ஆர்ஜி ராவ் தான் முதன்மையானவர். தமிழகத்துக்கு எங்க குரு ராமசுப்பையா அவர்கள் தான் முதன்மையானவர். அவர்களுடைய தளபதி தான் எல் துரைசாமி ஐயா அவர்களும் மணியண்ணன் அவர்களும் ஒட்டாஞ்சத்திர நடராஜன் அண்ணா அவர்களும் தான் பறைசாட்டினார்கள். இதோடு சேர்த்துக்கலாம் சித்தயோகி சிவதாசன் அவர்களையும். அவர் இல்லை என்றால் சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கிற மாநிலத்தில் நாடி ஜோதிடத்தை கொண்டு சேர்த்திருக்க முடியாது. நாடி என்றால் என்ன? ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி அதிடம் இருக்கிற கருத்துக்களையும் தன்மைகளையும் சேகரித்துக் கொள்கிறது. ஒரு கிரகம் இன்னொன்னை நாடுகிறது, தேடுகிறது. எப்படி தேடுகிறது? தான் இருக்கும் இடத்திலிருந்து 1 5 9 என்ற அதுதான் 1 5 9 என்பதுதான் சகோதரன் நம் வர்க்கம். 1 என்றால் நானு, 5ன்னா என் மகன், 9ன்னா எங்க அப்பா. இவர்கள் மூவர் தான் பாரம்பரியம். இவர்கள் மூவரும் தான் இந்த சந்ததியை உருவாக்குறவர்கள். அடுத்து 3ஆம் இடம் சகோதரன், 11ஆம் இடம் மூத்த சகோதரன், இளைய சகோதரன். இவர்களையும் இணைத்துக் கொள்ளலாம். ஆனால் தேவைப்படும் போது மட்டும் இவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சகோதர துரோகம் செய்வதற்கு ரெடியாக இருப்பார்கள். 7ஆம் இடம் மனைவி, அதை பக்குவமாக பயன்படுத்த வேண்டும். அதனால தான் காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்திலே தராசை வைத்தான். எங்கிட்டு கல்லு வைக்கிறோமோ, எங்கிட்டு பொருள் வைக்கிறோமோ அந்த பக்கம் இழுக்கிறோம். உன்னை கொடுத்து உன்னை பெறுவதற்கு பேர்தான் அந்த தராசு. அதுதான வியாபாரம். ஒன்று, மனைவியிடம் நாம் அன்பை கொடுத்தால் அன்பை கொடுப்பார், பண்பை கொடுத்தால் பண்பை கொடுப்பார். நாம் அசிங்கமான வார்த்தையை கொடுத்தால் அவரும் அசிங்கமான வார்த்தையை கொடுப்பார். அதுக்குத்தான் காலாபுருஷன்.
காலபுருஷனுக்கு 2க்கும் 7க்கும் யாரையா வச்சிருக்காரு? சுக்கிரனத்தானே. ஏன்? சுகமும் அதுக்குள் இருக்கிறது, மாரகமும் அதுக்குள் இருக்கிறது. ஆகையால 2ஆம் இடம் என்ற குடும்பத்தையும் பணத்தையும் 7ஆம் இடம் என்ற மனைவியையும் சமுதாயத்தையும் நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து இந்த 2ஆம் இடத்திற்கு, நம்முடைய இடத்திற்கு 1ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் நம்மளை நொறுக்கிறோம். 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் நம்மளை அந்த ஜாதகரை நொறுக்கிறோம். 6ஆம் இடம் 12ஆம் இடமாக மாறுகிறது. இப்படி நாடி அப்படி சொல்லுகிறது. நாடிக்கடுத்து லக்கணம் இல்லாமல் அந்த முன்னோர்கள் குரு நாடியாக, குரு அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம், குருனா குழந்தை. இந்த குழந்தை கொஞ்சம் பக்குவமான உடனே என்ன ஆகுது? 10 வயசு வரைக்கும் குருவுக்கு குழந்தைன்னு அர்த்தம். 10 வயசுக்கு மேல வந்தா அது பக்குவம் வந்தா புதனா மாறிடுது, இளமை ஆயிருது, அது புதன் காரகத்துவத்துக்கு வந்துருது, அது பள்ளிக்கூடத்துல ஒரு டீனேஜா வருது. அந்த புதன் காரகத்துவம் வந்த உடனே ஆண் பெண் என்ற பேதம் வருகிறது, லவ் வருதுயா புதன் வந்த உடனே. அடுத்து இந்த புதன் வந்து பக்குவமான உடனே செவ்வாயாக ஆணாக மாறுகிறது, சுக்கிரன் பெண்ணாக மாறுகிறது. இந்த செவ்வாயும் இந்த சுக்கிரனும் ஆணும் பெண்ணாகி ரெண்டு பேருமே திருமணம் செய்கிற வரைக்கும் சுக்கிரனாகவும் செவ்வாயாக இருக்கிறார்கள். அந்த சுக்கிரன் கல்யாணமாகி குழந்தை பெற்றோன்ன சூரியன் என்ற தந்தையும் தாய் என்ற சந்திரனாக மாறிவிடுகிறார். தன் குழந்தை பெற்றெடுத்த உடனே ராகாவும் ராகுவாய் தாத்தாவாகவும் கேதுவாக பாட்டியாக மாறிவிடுகிறார்கள். நம் முன்னோர்கள் பெரிய ஞானிகள் ஐயா. வயோதிக காலத்திற்கு சனி காரகத்துவனாய் விடுகிறார். அந்த வயோதிகம் தான் சனி. ஆகையாலே பாரம்பரியம் நாடி என்பது பாரம்பரியத்தினுடைய அடித்தளம். அந்த நாடிக்கு பிறகு லக்னம் என்ற ஒன்று உட்கார வைத்த உடனே அந்த லக்னத்தில் இருந்து அனைத்தையும் எடுத்து பார்க்கலாம். 12 ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் அமர்ந்தால் என்ன பலன் என்று சொல்வதற்கு பேருதானே மரபு ஜோதிடம். அதுக்கு பாரம்பரியம், அது நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஜோதிடம். லக்னத்தில் இருந்து 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் கலத்திர தோஷம் யா. காலப்புருஷனுக்கு 7ஆம் இடத்துல அந்த அந்த சூரியன் வந்து அமர்வுகளானால் அது நிச்சயமாக பிரச்சனையை உருவாக்குறது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி ஒரு பாரம்பரியத்தை பார்க்கிறோம். அடுத்து நம் ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா சாரத்தை பிடிச்சாங்க. சாரத்தை தொடாமல் இருந்தால் சோரமாயிடுவோம்.
சாரம் தானையா பேசுது. சாரம் சகலமும் ஜோதிடனுக்கு எடுத்து கொடுக்குது. சாரத்தை பிடி, சகலத்தையும் அறி என்று சொல்லலாம். அந்த சாரத்தை பிடித்துக் கொண்டு ஒரு கிரகம் எந்த சாரத்தில் இருக்கிறது, எந்த பாவாதிபதி எந்த சாரத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அப்போது அது முடிவு செய்ய வேண்டும். இதுக்கெல்லாம் எங்க அண்ணன் வந்திருக்காரு. யாரு? எங்க அண்ணன் சுந்தரராஜன் இருக்காரு. ஒவ்வொரு ஆளும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நவீன ஜாமக்கோள் ஆடுறோம்னா நானு, நட்சத்திர சூட்சம நாடினா நானு. ஆனா அன்னை சாரம்னா இவர் தான், சுந்தரராஜன் தான். நாடினா எல்லி சார் தான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையான பொறுப்பை பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த 9 கிரகங்கள் நமக்கு ஆணையிட்டு இருக்கிறது. அந்த ஆணையை நாம் செய்தே தீர வேண்டும். இப்போது நம்முடைய தலைப்புக்கு வந்துடும். நாம் பேசுகிற தலைப்பானது மரபு அணு ஜோதிடம், DNA ரெஜிஸ்ட்ரி. இந்த ஜோதிடத்தை முதல் முதலில் ஜோதிடத்துக்கு அப்படி புதித்து கொடுத்தவர் அருமை நண்பர் விஷால் அவர்கள். அவர்களுக்கு நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஆய்வு செய்ததை நான் ஆய்வு செய்து பார்த்திருக்கிறேன். சத்தியமாக 100க்கு மேல பலனை தருகிறது. அந்த மரபணு ஜோதிடம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் என்ன காரியத்துக்கு கர்ம வினைக்காக இவன் பிறந்திருக்கிறான் என்பதை அந்த நட்சத்திரம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறது. லக்னம் பிளந்த நட்சத்திரம் எது? லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்? ராசியாதிபதி ராசி எந்த அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த கர்மாவை செய்வதற்குத்தான் இவன் பிறப்பெடுத்திருக்கிறான் என்று சுட்டிக்காட்டுவதற்காக வந்திருக்கிறது. அப்ப இந்த மரபணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு ராசிக்கும் மரபணு தொடர்புண்டு, ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு மரபணு தொடர்புண்டு அப்படின்னு சுருக்கமா நான் சொல்றேன் பாருங்க. சூரியனுக்குள்ளே யார் ஒளிஞ்சிருக்கான்னா குரு இருக்காரியா. குருவினுடைய மரபணுக்கு சந்திரனுக்குள்ளே குரு என்ற மரபணு இருக்கு, செவ்வாய்க்குள்ளே குரு என்ற மரபணு இருக்கு, புதனுக்குள்ளே சனி என்ற மரபணு இருக்கு, குருவுக்குள்ளே ராகு என்ற மரபணு தொடர்பு இருக்கு, சுக்கிரனுக்குள்ளே சந்திரன் என்ற மரபணு தொடர்பு இருக்கு, ராகுக்குள்ளே சந்திரன் என்ற மரபணு தொடர்பு இருக்கிறது. கேதுவுக்கு மட்டும் மரபணு தொடர்பு இல்லை என்று சொன்ன அந்த மாபெரும் சக்தி உள்ளவனுக்கு நன்றியை சொல்லணும்யா. ஏனென்றால் கேது என்பது மோட்சம், பிறப்பற்ற நிலை. ராகு என்றால் விஷம், கேது என்றால் அமிர்தம்.
கேது என்றால் அமிர்தம். கேது என்பது போதும் என்று சொன்னால் அது கேது என்ற அர்த்தம். வேண்டும் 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 என்று ஃபுல் ஸ்டாப் இல்லாமல் இருந்தால் அது ராகு என்ற அர்த்தம். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது என்று சொல்கின்ற ராகுவும், எது கொடுத்தாலும் வேணா என்று சொல்லுகின்ற கேதுவையும் நாம் எடுத்து பார்க்க வேண்டும். அப்போ ஒரு கிரகம் எந்த ராசியில் அமர்கிறது, அந்த வீட்டிற்கு தான் பிறந்த நட்சத்திரத்தின் மூலமாக பெற்ற கர்ம பணலை அந்த டிஎன்ஏ ரெஜிஸ்ட்ரியை கொடுக்கிறது. எப்படி லக்னத்தில் குரு இருந்தால் ராகுவினுடைய கர்ம பதிவை அந்த ஜாதகருக்கு கொடுக்குது. பித்திருக்களை இவன் ஒழுங்கா வழிபடலையா, பித்திருக்களுடைய சாபம் இவனுக்கு இருக்கிறது. அடுத்து ராகுவினுடைய கர்ம பதிவினால இவன் என்ன அனுபவிக்க போகிறான் அப்படிங்கிற அனைத்து விஷயம் இந்த குரு சொல்லுகிறது. குரு பிறந்த நட்சத்திரம், குரு பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். அந்த அஸ்தம் என்பது குருவினுடைய கர்மா இருக்கிறதுனால ஒருவருடைய பொருளாதார பிரச்சனையும் புத்திர சோகத்தையும் அந்த குரு காட்டி கொடுக்கும். அப்ப ஜோதிடர்கள் இந்த எளிமையான ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். பாரம்பரியம் 4 பிரிவியா பிடிச்சுக்கங்க. 4 பிரிவுல 1 நாடி, 2 பாரம்பரியம், இன்னொன்னு சார ஜோதிடம். இந்த சார ஜோதிடத்தை கேபி சிஸ்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சார ஜோதிட சக்கரவர்த்தி என்று சொல்கிறார்கள். அவர்களெல்லாம் சார ஜோதிட சக்கரவர்த்தி அல்ல, எங்க அண்ணன் தான் சக்கரவர்த்தி. ஏன் மாறுவதட்டி சொல்லுகிறார்? இந்த வாங்கி அவன் எங்க உட்கார்ந்தாலும் என்ன அழிக்க போறான். அட்டமாதிபதியினுடைய சாரத்தை கூட சேர்ந்தாலும் அவன் அங்கு தீமையை செய்ய போகிறான். ரிஷபலக்கணம்னு அந்த அம்மா சொன்னாங்க. ரிஷபலக்கணத்துக்கு யாரு அட்டமாதிபதி? குரு. அந்த குரு 8ல இருந்தா எங்க இருந்தாலும் அவர். நட்சத்திரம் என்பது உயிர், நட்சத்திரம் என்பது இயக்கம், அவர்தான் டைரக்டர். செயல்படத்தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் ஜோதிடர்களே. ஒருத்தருக்கு லக்கணத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகத்தை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும்? முதலில் அந்த கிரகம் என்ன என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது அந்த கிரகம் என்ன மரபணு தொடர்பு இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். மூணாவது அந்த கிரகம் எந்த வீட்டின் அதிபதி என்று பார்க்க வேண்டும். நாலாவது அந்த கிரகம் எந்த சாரத்தில் இருக்கிறது என்று சத்தியமாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். அப்படி நம்ம பார்ப்போமேயானால் அந்த சாரம் நமக்கு சகல சக்திகளையும் கொடுக்கிறது. அதனால அன்னை சொல்லும் போது கூட சில டிவில சொல்லுவாரு, கடவுள் கூட பேசுற மாதிரி சொல்லுவாரு. அவர் கடவுள் கூட பேசவில்லையே, கடவுளாவே இருக்காருன்னு அர்த்தம்.
காரணம் அதுதான் ஐயா. ஜோதிடர்கள் அத்தனைவே ஜோதியை அறிந்த ஒரு ஜோதிடர், ஜோதி ஜோதி தனிப்ப ஜோதி. அப்ப இறைவன் சமமானவர்கள் ஜோதிடர்கள். ஆனால் ஒரு மேடையில் வந்துவிட்டால் ஏதாவது இந்த ஜோதிடர்களுக்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். இவர் சொன்னார், அதை நான் போய் போட்டு பார்த்தேன், சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் ஐயா. என் பெருமையை பேசுவதற்கு இந்த மீட்டிங் அல்ல, இது ஜோதிடத்தின் பெருமையை பேசுகின்ற மீட்டிங். ஜோதிடத்தை பெருமையாக பேச வேண்டும். மக நட்சத்திரத்தில் பிறந்த ஜெயலலிதா அவர்கள், மக நட்சத்திரத்தில் பிறந்த ஜெயலலிதா அவர்கள், மகம் என்றால் ஆலமரம். அந்த ஆலமரம் இருக்கும் வரை எங்காவது ஒரு தளிர், ஒரு கொசுவு கூட வளரலையா, விடல. அது என்ன, அந்த ஆலமரம் இருக்கிற இடத்துல ஏதாவது புல்லு குண்டு முளைச்சிருக்குமா? ஆனால் அனைத்து பறவைகளும் அனைத்து விலங்குகளும் அந்த ஆலமரத்தின் அடியிலே காத்திருந்தது. அந்த மக நட்சத்திரம், அந்த மக நட்சத்திரத்துக்கு என்ன வினை டிஎன்ஏ ரிஜிஸ்டர் இருக்கிறது? சந்திரனுடைய இருக்கிறது. சந்திரனுடையது என்ன? சந்திரன் என்பது என்ன அப்படின்னா, அது பெண்ணின் சாபம் உண்டு, வாழ்க்கையை பாதி அதை புரிந்து கொண்டு வாழ்க்கை பெண்ணால் அவர்கள் கெட்டு விடுவார்கள். ஆகையால அந்த மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆண்டினாலும் கூட அதற்குள்ள இருக்கிற அந்த டிஎன்ஏ மரபணு பதிவை நீங்கள் பார்க்க வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் அஸ்தம் என்பது குரு, குருவினுடைய கர்மா இருக்கிறதுனால தான் நான் ஒரு ஆசிரியராக முடிந்தது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததனால் அஸ்த நட்சத்திரம் என்பது என்ன அர்த்தம்? அது சந்திரன். என் தாய் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் அஸ்தத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இரண்டு இரண்டு தாரங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள். அது தாரதோஷம் உள்ள நட்சத்திரம். அந்த அந்த வர்க்கத்தில் நிச்சயமாக தாரதோஷம் உள்ள நட்சத்திரம் இருக்கும். அதாவது பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த தாரதோஷம் கண்டிப்பாக வந்துவிடுகிறது. ஒரு ஜாதகம் வந்தோடனே பார்க்கிறேன், ஒருத்தர் பூரட்டாதி, அம்மா புரட்டாதியா, இந்த பிள்ளை யாருக்கும் காசு கொடுக்காதியா, இந்த பிள்ளை வராதியா, ஏன்னா குபேர பிறந்த நட்சத்திரம், குபேரன் கொடுக்கத்தானே செய்வீங்க, வாங்க முடியுமா? முடியாது. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டும். இதை விட இன்னொன்னு இருக்கு, நட்சத்திர சூட்சம நாடி. நட்சத்திர சூட்சம நாடின்னு என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே கேரக்டர் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இப்ப கிருத்திய நட்சத்திரம் என்ன செய்யும்? வெட்டி விடும் கத்திரிக்கோள். கிருத்திய நட்சத்திரத்துல எந்த கிரகம் போய் உட்காருதோ, எந்த பாபாதி உட்காருதோ உறவை வெட்டி விட்டுருமா இல்லையா? முருகன் பிறந்தார் இல்லையா? கோவிச்சுட்டு போயிட்டாரா இல்லையா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இயற்கையாகவே அந்த குணாதிசயங்களை பார்க்கணும். இப்ப ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் என்ன சொல்லும்? முறையற்ற காதலை சொல்லும். ரோகிணி நட்சத்திரத்தில் எந்த கிரகம், ரோகிணி நட்சத்திரத்தில் எந்த பாவாதிபதி இருந்தாலும் அவர்களுக்கு முறையற்ற காதல் வரும். கேட்டு இருந்தால் வயதுக்கு மீறிய காதல், கேட்டையில் இருந்தால் வயலுக்கு மீறிய காதல் வரும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தை சொல்லணும். இப்ப சித்திர நட்சத்திரக்காரர் வந்து யார்கிட்டையும் ஒரு வாசம் வாங்க மாட்டாயா? நல்லா பாருங்கயா. சித்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்களே தவிர அவர் போய் என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. சித்திர நட்சத்திரத்தை நான் எடுக்க சொல்றேன். ஏன்னு சொல்றேன்னா, சித்திரை என்றால் ஜவுளிக்கடை, துணிக்கடை. சித்திர நட்சத்திரத்துக்காரங்க வாழ்நாள்ல ஜவுளி ஸ்டோரு, ஜவுளி கடைக்கு போயிட்டு வந்தா ஜென்ம ஆக்டிவேஷன் ஆயிரும். சித்திர நட்சத்திரத்துல கன்னி ராசியில இருந்தா 2 பாத கன்னி ராசி இருக்கு. அடுத்து துலா ராசியில 2 பாதம் இருக்கு. அது ஜவுளி கடைன்னு சொன்னோம். 2 பாதம்னா இடுப்பு கீழே, இடுப்பு கீழே பேண்ட், இடுப்புக்கு மேல சட்டை. அப்ப சித்திரை 3 4ன்னா சட்டையை புதுசா போடுங்க. 1 2னா வேஷ்டியோ பேண்டோ எப்பயும் புதுசா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்ப உங்களுக்கு எத்தனாவது நட்சத்திரம்? உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் இருக்குன்னா அதற்கு 6வது நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து கோயிலுக்கு போங்க, குரு போய் வழிபடுங்க. இன்னைக்கு பாருங்க, அண்ணனை சந்திச்சேன். இவர் வந்து கேட்ட நட்சத்திரத்துக்காரு, நான் அஸ்த நட்சத்திரம், எனக்கு 6வது நட்சத்திரம். இவரை கண்டதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாதகமான தாரையில் ஒரு மாபெரும் சக்தி உள்ள பணம் படைத்த பெரும் ஒரு அன்னதானம், ஒரு பல பேர்களை படிக்க வைக்கக்கூடிய, இன்னும் சொல்றாரு அண்ணன், எத்தனையோ குழந்தைகளை நான் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா அந்த கேட்டை கோட்டை கட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கோட்டையை கட்டி ஆளக்கூடிய இளம் தமிழன் அவரை எனக்கு அறிமுகம் அளித்த ரவி ஐயா அவர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். ஜோதிடத்தை ஜோதிடமாக பாருங்கள். ஜோதிடத்தை யாரையும் குறை சொல்லாதீர்கள். இந்த ஜோதிடத்தை குறை சொன்னீர்களானால் ரிஷிகள் சாபத்துக்குள்ளாய்வீர்கள். இந்த ஜோதிடம் தப்பு, அது ரைட்டு, இது சொல்றதுக்கு உன்னைய ஜோசியராக நியமிக்கப்படவில்லை. நீ இருக்கிறதை படித்ததை எடுத்து சொல், அது மட்டும் நின்றுவிடு, அதுதான் உன் கடமை. அது மட்டும் செய்தால் போதும். 10வது வீட்டின் ஆரம்ப முனை நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தினுடைய தொழிலை பாரு. உனக்கு 10வது வீடு காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடா வருதோ அதை நீ தொழிலாக செய்ய, உனக்கு வெற்றியை கிடைக்கும். இப்ப நான் சிம்மலக்கணம் காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு, எனக்கு 10வது வீடு வந்திருக்கு. நான் வாத்தியார் தொழில் பண்ணலையா, அது ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்திருக்கு. அது புதனுடைய கர்மப்பதிவு இருக்கிறதுனால ஜோசியத்துக்கு வந்துட்டேன் இல்ல. அது மாதிரி அந்த குடும்பத்தில் நீங்கள் யாரோடு பழகுறீர்களோ அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்து பழகுங்கள். அவர்கள் நட்சத்திரம் உங்களை வழிநடத்தும். என் தம்பி மகன் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறான்னா அவன் உங்களுக்கு சாதகமாக இருந்தால், அவன் உங்களை உயர்த்த வேண்டிய நட்சத்திரமாக இருந்தால் அவன் உங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு தொடர்பு உண்டு. ஆகையால் தான் நட்சத்திரமே சகலமும் உங்களுக்கு கொடுக்கிறது. அதனால மரபணு ஜோதிடம் என்ற மகத்தான கலை. அப்ப 12 வீட்டுக்கு மரபணு தொடர்புண்டு. 1, 2, 5 குருவனுடைய மரபணு கண்ட்ரோல்ல இருக்கு. 3 சுக்கிரன், 4 புதன், 6வது வீடு காலபுருஷனுக்கு 6வது வீடு சனியும் சந்திரனுடைய மரபணு இருக்கு. 7வது வீடு சந்திரனுக்கு, 8வது வீடு இல்ல, 9வது வீடு ராகுக்கு, 10க்கு இல்ல, 11க்கு செவ்வாய், 12க்கு சூரியன். இந்த அதிபதிகள் எங்க அமர்ந்திருக்கிறார்களோ, ஒரு டாக்டர் படிக்கணும்னா 12ஆம் வீட்டின் அதிபதி 10ஆம் வீட்டின் அதிபதி தொடர்போ கேதுவின் தொடர்பு இல்லாமல் அவர்கள் மருத்துவராக முடியாது. அவர்களுக்கு 6 10 6 10 1 இந்த கேதுவினுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். சூரியனுடைய வம்சாவளி டிஎன்ஏ ரிஜிஸ்டர் ஆயிலியம், அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் தொடர்பு இல்லாமல் அவர்கள் அந்த கர்ம பதிவு சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு போக முடியாது. ஒருத்தர் அரசியலுக்கு போக வேண்டுமானால் சூரியனுடைய கர்ம பதிவு வேண்டும், ராகுவினுடைய சப்போர்ட் இருக்கணும். அப்பத்தான் அவர்கள் என்ன செய்ய முடியும். இப்படி ஜோதிடர்களுக்கு டிப்ஸாக சொல்லுகின்றதுக்கு இன்று தமிழ்நாட்டில் ஜோதிடர்கள் உருவாகியிருக்காங்க. அந்த காலத்துல ஒரு ஜோசியர் வந்து எங்க வீட்டுல உட்கார்ந்து இருந்தாரு. அவர் சொன்னாரு, ஜோசியர்னா ஜோசியம்னா கத்துக்கலாம்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இது பெரிய கடல்ரா மகனே, இது பெரிய கடல்ரா, படிக்க முடியாதரான்னு. எந்திரிச்சேன், முனிமா மகனே, இது கடல்னு சொல்ற, எங்க ஆத்தா பேரு உனக்கு எப்படிடா தெரியும்? உங்க ஆத்தா பேரே அம்மா பேரே எனக்கு தெரியுதா இருந்தா இந்த பிரபஞ்சத்தோட நான் தொடர்பு இருக்கேன், ஜோசியத்தோட தொடர்பு இருக்கேன்னு அவருக்கு சவால் விட்டு தான் நான் ஜோசியராகவே வந்தேன்.
அப்ப ஜோசியனா வரணும்னா எத்தனை விதமான அத்தனை போன பாரம்பரியம் படிச்ச, டிஎன்ஏ படிச்ச, பாஸ்கரா மெத்தட் படிச்ச, கேபி படிச்ச, ஏஎல்பி படிச்ச, எல்லா ஜோதிடத்தையும் படிச்ச. இன்னைக்கும் ஒரு ஜோதிடம் முளைத்தால் அதை படிப்பேன். சாகும் வரையில் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டே இருப்பேன். சாகும் வரையும் ஜோதிடத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன். இந்த லாக்டவுன் காலத்திலே எனக்கு சோறு போட்டது, என் அண்ணனுக்கு சோறு போட்டது இந்த ஜோதிடம் தான். எத்தனையோ ஜோதிடர்கள் அந்த லாக்டவுன் காலத்துல நாங்க பாடம் நடத்தி பாடம் நடத்தி ஆன்லைன்ல நடத்தினோம். அது எங்களுக்கு பலனுள்ளதாக இருந்தது. அந்த எங்களை காப்பாற்றி அந்த மாபெரும் அந்த ஆற்றல் ஜோதிடத்தை, ஜோதியை வணங்குவோம், ஜோதிடத்தை வணங்குவோம், ஜோதிடர்களை வணங்குவோம், உங்கள் பாதங்களை பணிவோம். இந்த ஜோதிட கருத்தரங்களை நடத்தக்கூடியவர்கள் எல்லாரும், ரவி ஐயா அவர்களாலும் சரி, கணேசன் ஐயா இருந்தாலும் சரி, இங்க வந்திருப்பவர்களுக்கெல்லாம் வாழ்க வளமுடன். நான் அவர்கள் பேரை சொல்லுகிறேன், வாழ்க வளமுடன் என்று சொல்லுங்கள். ஜெய ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், ஜெயராஜ் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், அவர்கள் சந்ததிகள், அவர்களை நம்பி வருகின்ற ஜோதிடர்கள், இந்த மீட்டிங்க்கு ஒவ்வொருவர் வருகிறார்கள் அல்லவா, ஒவ்வொரு மாதத்துக்கும் அவர்கள் அத்தனை பேரும் இங்கு வந்து சென்று போகின்ற அத்தனை பேருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியையும் வாய்ப்பு தந்தமைக்கு கோடிக்கணக்கான நன்றிகளையும் கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா பேச்சு எப்படி இருந்துச்சு ஐயா? ஐயா இப்பயும் சொல் கொண்டு வந்து ரூம்ல நிறுத்திட்டார். சரிங்களா? இடி முழக்க மாதிரி இருந்துச்சுங்களா? விஷயங்கள் அவ்வளவும் அற்புதமா இருந்துச்சு. நம்மளை யாரையும் ஒருத்தர் கூட சிதைவு வந்து வெளியே உள்ள ஒருத்தர் கூட அசையமில்ல, எல்லாம் கவனம் பூரா அப்படியே அற்புதமா இருந்துச்சு. ஐயாவை பாராட்டி நாமளும் வாழ்க வளமுடன் ஐயா கூற ஜெய் பாபா கலைப்பிரியா ஐயா அவர்களுக்கு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஐயாவுக்கு பாராட்டி நமது இளம்பிள்ளை இளந்தமிழன் ஐயா அவர்கள், சவுந்தரராஜன் ஐயா, சபரிராஜன் ஐயா அவர்கள் இருவரும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள்.
நன்றி நன்றி.
வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து நவீன ஜாமக்கோள் ஆகிற வகுப்பு ஆன்லைனில் நடத்துகிறேன். அதில் விருப்பம் உள்ளவர்கள் எல்லாம் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய முதல் செல்போன் நம்பர் 97 86 420 325. இன்னொரு முறை நான் சொல்லுகிறேன், 97 86 420 325. நன்றி, வணக்கம்.